Welcome to Bakkiyam creational channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம பாக்கியம் கிரியேஷன் சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சுங்க. மானிட்டேஷன் ஆனது எப்படி நான் மானிட்டேஷன் ஆனேன் அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். யூடியூப்போட வந்து 3 ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, 3 வீடியோ வைரலாக இருக்கணும், 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும், 365 நாளையில், அதாவது ஒரு வருஷத்தில் வந்து 4000 வாட்சவர் இருக்கணும். அது நம்ம 3 மாதத்துலேயும் எடுக்கலாம், 6 மாதத்துலேயும் எடுக்கலாம், 9 மாதத்துலேயும் எடுக்கலாம், 11 மாதத்துலேயும் எடுக்கலாம். அது மக்கள் கொடுக்குற வாய்ப்பை பொறுத்து நம்மளுக்கு அந்த அது நம்மளுக்கு இருக்குது. நம்மளும் நல்ல ஒரு வீடியோஸாக மக்களுக்கு கொடுக்கணும். வீடியோஸ் பார்த்துட்டு மக்கள் வந்து நம்ம சேனல் முதல்ல அவங்களுக்கு நம்மளுடைய சேனல் பிடிச்சிருக்கணும், நம்ம போடுற வீடியோஸ் பிடிச்சிருக்கணும், தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. சரி, இப்போ எப்படி நம்ம மானிட்டேஷன் ஆனோம், எதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத இப்போ நான் யூடியூப்பை பொறுத்தளவு எதெல்லாம் நம்ம செஞ்சால் நம்மளுக்கு வந்து மானிட்டேஷன் ஆகாது அப்படிங்கிறத தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். என்னென்னா, நம்ம முக்கியமாக நம்மளுடைய வேலைகளையே நம்ம என்ன ஒரு இதில் நம்ம வீடியோ போடணும்னு நம்ம எடுத்திருக்கோமோ அதை கொண்டே நம்ம வீடியோ போடலாம். நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன், நம்ம பிள்ளைங்களுடைய வேலை, நம்மளை சுற்றி நம்மளுடைய உறவுகளோட ஃபங்க்ஷன், இது மாதிரி இருக்கிற வீடியோஸ்கள்லாம் நம்ம போடலாம். பிறரை வந்து நம்ம உள்ள நம்ம சேனலுக்குள்ளே கொண்டு வரணும்னா ரொம்பவே யோசிக்கணும். எதுக்காக யோசிக்கணும்னா, அது பப்ளிக்கை பொறுத்தளவு நிறைய நம்ம வீடியோலாம் எடுப்போம். இதை போடலாமா போடக்கூடாதாங்கிறது நல்லா யோசித்து ஒரு தடவைக்கு இப்போ 10 தடவை நல்லா யோசனை பண்ணி தீர்மானமாக நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இதை நம்ம போடணும். அந்த வீடியோ நம்ம போட்டால் நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா, பிரச்சனை வராத வீடியோவை நம்ம போடணும். அது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, அடுத்தவங்க வீடியோவை நம்ம அப்படியே காப்பி பண்ணி போடக்கூடாது. அது என்னைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு அது எடுத்துக்க மாட்டாங்க. அது வந்து நம்மளுக்கு அது தப்பு தானே, அடுத்தவங்க வீடியோவை நம்ம எடுத்து போடுறது தப்பு தானே. இப்போ யூடியூப்பே வந்து வாய்ஸ் கொடுத்துருக்கு, நம்ம அவங்க பேசுகிற மாதிரி நம்ம அதே மாதிரி செஞ்சு போடலாம், அது மாதிரியெல்லாம் கொடுத்துருக்கு, அதெல்லாம் போடலாம். ஆனால் வீடியோவாக அப்படியே பிறரோட வீடியோவை இன்னொரு சேனல்லேருந்து எடுத்து நம்ம போடக்கூடாது. போட்டோம்னா காப்பிரைட் கொடுத்துருவாங்க. நான் அது மாதிரி ஒரு அனுபவப்பட்டிருக்கேன். என்னன்னா, நான் அடுத்தவங்க வீடியோவை எடுத்து போடலை. நான் வந்து நொங்கு சீசன் போன வருஷத்தில் இதே டைமில் நொங்கு சீசன், அந்த நொங்கு சீசனில் வந்து சரி எல்லாம் நொங்கெல்லாம் போடுறாங்களே அப்படின்ட்டு நான் என்ன செஞ்சேன், மரத்தில் ஏறி அந்த நொங்கு வெட்டி கீழே விடுவாங்க. அதை அப்படியே நான் மரத்தில் ஏறி நொங்கை வெட்டி கீழே விடுறதை எடுத்துட்டு அவங்க இறங்கும்போது பின்னாடி அவங்களுடைய கையில் வச்சுருக்க பொருளை இடுப்பில் சொருகிக்கிட்டு இறங்குவாங்க இல்லையா, அப்போ நான் அப்படியே எடுத்து போட்டேன். என்ன ஆயிடுச்சுன்னா, அது வந்து ஆல்கஹால் அப்படின்னு எனக்கு வந்து வார்னிங் கொடுத்துட்டாங்க. 3 மாதம் வார்னிங் கொடுத்துருந்தாங்க. அந்த டைம் என்ன செஞ்சேன், எனக்கு அது தெரியல, அப்படின்னா என்னன்னு தெரியல எனக்கு. அப்புறம் காலப்போக்கில் போகும்போது நான் இன்னும் ஒரு பாப்பாட்ட, எனக்கு பக்கத்தில் யூடியூபர் இருக்காங்களே, அவங்கள்ட்ட போய் அந்த அம்மா அந்த சங்கரி தருண் சுந்தர் ஃபேமிலியில் போய் கேட்டேன். ஏம்மா அம்மா வார்னிங் கொடுத்துருக்காங்க, ஆனாலும் அதை எடுத்து விட்டுட்டாங்கம்மா அப்படின்னாங்க. இருந்தாலும் அது அப்படியே இருந்துச்சு, அந்த குரோம் பேஜில் அப்படியே எனக்கு அந்த வார்னிங் இருந்துச்சு. இது வந்து என்னையும் அறியாமல் நான் செஞ்ச ஒரு இது. ஆனால் அதில் சில ரூல்ஸுகள்லாம் இருக்குது, அதை காட்டக்கூடாது, சில பொருட்கள்லாம் காட்டக்கூடாதுங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அது தெரியாமல் நான் செஞ்சுட்டேன். எனக்கு எடுத்து சொல்கிறதுக்கான ஒரு இது தெரியல. சரி, வெயில் காலமாக இருக்குது, நம்ம இளநீர் தான், நம்ம நுங்கு தானே அப்படின்ட்டு போட்டேன். அப்புறம் மெசேஜ் வந்துச்சு, மெயில் வந்துச்சு, பார்த்தேன். அதுக்கப்புறம் அதை அப்புறம் 3 7 கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. அது குரோமில் போய் பார்க்கும்போது அந்த கொஸ்டின் 7 கொஸ்டின் தெரிஞ்சிச்சு. அது 7க்கும் நம்ம வந்து பதில் சொல்லணும் அப்படின்னாங்க. பரீட்சை மாதிரி திருப்பி அந்த 7 கேள்விக்கு நம்ம கொஸ்டின் கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் 3 மாதம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது போன வருஷத்தில் 3 மாதம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. டைம் எடுத்து உங்களுக்கு இத்தனாம் தேதி தான் அது ரிலீஃப் ஆகும் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த 3 மாதம் கழித்து நான் எங்கள் ஊருக்கு நத்தம் கோயில் திருவிழாவுக்கு போயிருந்தேன். இது மாதிரி உங்கள் சேனல் வெரிஃபிகேஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மாதிரியாத்தா நம்ம 3 வருஷமாக வீடியோ போட்டிருக்கோம், தெரியாமல் போட்டுட்டோம், இதுக்கப்புறமாவது நம்ம, ஆனால் நான் பிறர் வீடியோலாம் எதையும் எடுத்து போடல, அந்த ஒரு வீடியோ மட்டும் எனக்கு தெரியாமல் என்னையும் அறியாமல் போட்டது. அப்புறம் வெரிஃபிகேஷனில் இருக்குன்னு வந்துச்சு. அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு கூகுளில் சர்ச் பண்ணி இப்படின்னா அர்த்தம் என்னன்னு கேட்கும்போது உங்கள் சேனல் வந்து வெயிட் பண்ணுங்கள் வெரிஃபிகேஷனில் இருக்குன்னு சொல்லி வந்துச்சு. அப்புறம் நான் அங்கே நடக்கிற அந்த கோயில் திருவிழாவில் முளைப்பாரி வீடியோ நிறையா ஃபங்க்ஷன்லாம் இருந்துச்சா, அதெல்லாம் எடுத்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் இங்கே வந்து என்னுடைய தையல் வேலைகளை இதெல்லாம் போட்டுக்கிட்டு லைவ் போட்டுக்கிட்டு இருந்தேன். லைவில் வந்து சிலர் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து லைவ் வந்து அதில் பெரிய தெரியாத கமெண்ட்லாம் வரும். ஆனால் நான் வந்து கொஞ்சோண்டு படிப்பு தானே, ஒன்லி தமிழில் போட்டால் நான் படிச்சிருவேன், இங்கிலீஷ் பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா 2 வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன் இப்போ உங்கள்கிட்ட, அது இந்த யூடியூப்பால் நான் கற்றுக்கிட்ட வார்த்தைகள் அது. சிலர் என்ன சொல்கிறாங்க, பயப்பட ஐயோ அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப பயமாக இருக்கும், அதெல்லாம் அப்பா மீடியா லெவலில் கமாண்ட்லாம் மாற்றி மாற்றி வரும், அதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு ரொம்ப பயம், உங்களுக்கு யூடியூப்பே தேவையில்லை அப்படின்னாங்க. இருந்தாலும் யூடியூப்பில் வந்து தெரியாத விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய நான் என்னுடைய அனுபவத்தில் கற்றுக்கிட்டேன். நிறைய அன்புள்ளம் கொண்ட உறவுகள், சொந்தங்கள். இப்போ வந்து எனக்கு வந்து 8400 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா, நான் வீட்டில் மட்டும் அந்த தையல் தொழிலை செஞ்சுக்கிட்டு வீட்டளவில் நான் இருந்திருந்தேன்னா எனக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு, இவ்வளோ மக்கள், இவ்வளோ ஒரு நல்ல அன்புள்ளம் கொண்ட உறவுகள், சொந்தங்கள் இதெல்லாம் எனக்கு கிடச்சிருக்காது. ஆனால் அன்னைக்கு அந்த பாப்பா அந்த யூடியூப் சேனல் எனக்கு ஆரம்பித்து கொடுத்ததுனால இன்றைக்கி நான் எவ்வளவோ எனக்கு வருமானங்கிறது நான் பெரிய விஷயமா எடுத்துக்கல. நிறைய உறவுகள், அன்பான சொந்தங்கள், நல்லா அன்பு காட்டுற சொந்தங்கள்லாம் இருக்காங்க. எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம சங்கரி சிஸ்டர் இருக்காங்க, நம்ம லதா சிஸ்டர் இருக்காங்க. எனக்கு லைவ்னு ஒன்று ஆரம்பிச்சோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்னைய வந்து உற்சாகப்படுத்தின நண்பர்கள் நிறைய இருக்காங்க. தென்காசியிலேருந்து பாபி சிஸ்டர், அதுக்கப்புறம் நம்ம ஜெசிமா உலகம், நம்ம பெங்களூர்லேருந்து மனோன்னு ஒரு தம்பி, இவங்கெல்லாம் வந்து ரொம்பவே எனக்கு வந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பயப்படாதீங்கம்மா பயப்படாதீங்கம்மான்னு. அப்புறம் நிறைய பேர் வந்தாங்க. நிறைய நம்ம சேலத்துலேருந்து அண்ணா அண்ணி 2 பேர், அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க அவங்க. அப்புறம் சென்னையில் என்னுடைய அன்பு மகள் இருக்காங்க. அவங்களாம் வந்து அம்மானா அந்த அந்த அம்மாங்கிற ஒரு வார்த்தையே என்னை ரொம்ப உற்சாகப்படுத்துச்சு. நிறைய அன்புள்ளங்கள், மகள்கள், மகன்கள், தம்பிகள், அம்மாக்கள், அண்ணன், இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க இந்த நேரலையில். அப்போ அண்ணாலாம் சேலத்தில் இருக்கவங்க, நீங்கள் பயப்படவே கூடாது, நீங்கள் எதுவும் தவறாக வருது அப்படின்னா நீங்கள் பயப்படாமல் கமெண்ட் கொடுத்துட்டு நீங்கள் பேசுங்க, நிச்சயம் உங்களுக்கு வெற்றி இருக்குன்னு அந்த அண்ணாலாம் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி என்னுடைய அருமை தங்கை சென்னையில் இருக்காங்க. அவங்க வந்து நான் லைவ் போடலை அப்படின்னா, என்னக்கா ஆச்சு, ஏக்கா நீங்கள் போடுங்க, வந்துடலாம், பயப்படாதீங்க, நீங்கள் லைவ் போட்டுக்கிட்டே இருங்க, என்னைய சோர்வடையவே விட மாட்டாங்க. என்னுடைய அன்பு தங்கை வந்து இப்போ வந்து நான் அவங்களுக்கு தங்க பிள்ளைன்னு பேர் வச்சுருக்கேன். அவங்க என்னை கொஞ்சம் ஒரு நாளைக்கு என்னோடய வீடியோ போகலைனாலும், என்னாச்சக்கா, ஏக்கா போடுங்கக்கா, நீங்கள் வந்துடலாம் அப்படின்னு எனக்கு அந்த உற்சாகத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. நீங்கள் லைவ் போடுங்க, வந்துடலாம், வாட்ச் அவர் வந்துருச்சா வந்துருச்சா அப்படின்னு என்னோடய அன்பு தங்கை வந்து என்னை கேட்டு எனக்கு அந்த சப்போர்ட் கொடுக்கும்போது எனக்கு ரொம்பவே மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது மாதிரி எல்லாருமே யூடியூப்பை பொறுத்தளவு நிறைய உறவுகள் நம்மளுக்கு பெங்களூரில் எனது அருமை தங்கை ஜோதி சிஸ்டர் அவர்களெல்லாம், நீங்கள் உங்களுக்கு தையல் தொழிலே போதுமக்கா, இருந்தாலும் இதில் வந்து நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆர்வப்பட்டு வந்து நீங்கள் பேசுகிறீங்க, லைவில் பேசுகிறீங்க, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, இதெல்லாம் பரவாயில்லக்கா அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய முயற்சியை எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நிறைய அன்புள்ளங்கள், நிறைய யூடியூப் சொந்தங்கள், நிறையா என்னுடைய பாக்கியம் கிரியேஷனல் சேனல் குடும்ப உறவுகள் நிறைய எனக்கு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து இன்னும் சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனலை வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் வளர்த்து விடுங்க. மக்களாகிய உங்கள் கையில் தான் அது இருக்குது. என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். பாய்.